Durgai வழிபாடு பார்த்தீங்கன்னா ஒரு தளவாழை இலை எடுத்துக்கோங்க. அதுல அஞ்சு விளக்கு வேணும். அரச மர இலை, அரச மர இலை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, அந்த காலத்துல பஞ்சாயத்து, வணிகங்கள், நம்மளுக்கு தீர்ப்பு வழங்குனது எல்லாமே தங்கம் வெள்ளி வியாபாரங்கள் அனைத்தும் அந்த மரத்தடியில தான் எந்த காலத்துல இருந்தும் நடந்தது. அப்ப அந்த மரத்தடியில போனா தீர்வு கிடைச்சிரும், தீர்ப்பு கிடைச்சிரும். அப்ப அதனால நம்ம வந்து ஒரு வீட்டுல வச்சு அது பண்ணும்போது சகல ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த அதுக்கு மேல ஒரு விளக்கு வச்சு தீபம் ஏற்றும் போது நம்மளுக்கும் அந்த பவர் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அதுல நீங்க வந்து நல்லெண்ணெயோ நெய் தீபமோ இல்ல இழுப்பெண்ணையோ போட்டு அது மேல வந்து உங்களுக்கு பச்சை கற்பூரம் ஊத்தி வழிபடணும். ஒரு மஞ்சள் பரப்பி அதுல உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய அனைத்து மெம்பர்ஸோடைய லக்னம், ராசி, நட்சத்திரம் எழுதிக்கோங்க. நீங்க உங்க குலதெய்வத்தையும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதுலயே எங்கள் குடும்பத்துக்கும் உள்ள அனைவருக்கும் நல்ல ஆயுள், ஆரோக்கியம், தனம், தானியம், சகல ஐஸ்வர்யங்கள் பெற்றுத்தர என் குலதெய்வம் ஆகியன்னு உங்க குலதெய்வத்தை நீங்க எழுதி அதுல வழிமுறைப்படி இரண்டு மஞ்சளா புடிச்சுக்கோங்க. விநாயகர் அவங்க தான் சக்தி சிவன், அவங்களையும் அந்த அரச மர இலை மேலேயே வச்சுக்கோங்க. அப்ப வைக்கும்போது அந்த பவர் உங்களுக்கு ரொம்ப, அரச மர குச்சி வச்சுக்கிட்டாவே உங்களுக்கு நல்ல பவர். அப்ப அந்த இலை மேல நீங்க வைக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும். புத்தர் வந்து ஞானம் பெற்ற ஒரு இடமே வந்து அரச மரம் தான், சரிங்களா? அதனாலதான் அந்த அரச மரத்தை வச்சுதான் நான் வந்து அந்த இலைகளுக்கு மேல வச்சுதான் தீபங்கள் ஏற்றணும் அப்படிங்கிறது பெண்களை நான் வலியுறுத்திட்டு இருக்கேன் எல்லா சேனல்லையும். ஓகே, அது பண்ணிட்டு நீங்க வாங்க. அதுக்கு ஓம் நம் நான் உங்களுக்கு வந்து துர்க்காய நம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரத்தை சொன்னேன். அந்த மந்திரத்தை நான் வந்து உங்களுக்கு எழுதி காட்டுறேன். ஓம் தம் துர்காயே நமக. அழிச்சிடலாமா இதைய?